ஏரின் உழாஅர் உழவர் புயலென்னும் வாரி வளம் குன்றிக்கால். மழைநீர் எனப்படும் வரவானது செழிப்பாக இல்லாமல் குறைந்துவிட்டால் உழவர்கள் ஏரினால் உழமாட்டார்கள். கிம் சவித ஆபததாம் ஸ்ரேஷ்டம் பீஜம் நிபததாம் வரம் கிம் சவித பரதிஷ்டமானானாம் கிம் சவித பரவததாம் வரம். வருஷம் ஆபததாம் ஸ்ரேஷ்டம் பீஜம் நிபததாம் வரம் காவஹ பரதிஷ்டமானானாம் புத்திரஹ பரவததாம் வரஹ. வினா: பயிரிடுபவர்களுக்கு எது சிறந்தது? இதற்கான பதில், பயிரிடுபவர்களுக்கு மழை சிறந்தது. இதை கூறுகிறது மகாபாரதத்தின் வனபர்வத்தின் யக்ஷ பிரஷ்னம்.